வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். நாங்கள் வந்து இன்றைக்கு பானை வச்சு தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். என்ன இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் பானை வச்சு பான் கொத்து தான் செய்ய போகிறோம். இது வந்து நாங்கள் மரக்கறி மச்சம் எல்லாம் சேர்த்து, அதாவது இறைச்சி முட்டை எல்லாமே சேர்த்து தான் இந்த பான் கொத்து செய்ய போகிறோம்.
ம்
தனியாக மரக்கறிலையும் தனியாக செய்து கொள்ளலாம்.
ம்
இன்றைக்கு நாங்கள் எல்லாமே சேர்த்து தான் செய்ய போகிறோம்.
அதை விட வந்து கூடுதலாக நீங்கள் கேட்காதீங்க, கடையில் பான் கொத்து கேள்விப்பட்டதே இல்லையாண்டு. இப்போ கூடுதலாக பார்த்தீங்களென்றால் முழுடவும் வந்து இந்த பான் கொத்து செய்து சாப்பிடுங்க. நம்ம நிறைய வீடுகளில் நான் வந்து இது செய்கிறது பார்த்துருக்குறேன்.
ம் அதான்
அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம்.
தொடர்ந்து நாங்கள் இப்போ பான் கொத்து செய்ய தொடங்க போகிறோம்.
என்ன
அதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இறைச்சி வந்து இது வந்து எலும்பில்லாத இறைச்சியாக, தசை துண்டு இறைச்சியாக எடுத்து வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி முட்டை பார்த்தீங்கன்னா 5 முட்டை எடுத்திருக்கிறோம். வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறோம். கேரட், லீக்ஸ், கறிமிளகாய், தக்காளி பழம் 2 தான் எடுத்திருக்கிறோம் காணுமங்களுக்கு. அதோட கருவேப்பிலை ரொம்ப எடுத்திருக்கிறோம். தேங்காய் எண்ணெய், இவ்வளவு தான். அதோட முக்கியமானது பான்.
அதைத்தான் சொல்ல இடத்துல பானை தான் வந்து கொண்டு இருக்குது.
வந்து இந்த பின்னேற பான் வந்து சுட சுட வரும் பான் வந்து.
இனிதான் வரும். ம்
அப்போ அதனால நாங்கள் இதெல்லாம் செய்து எல்லாம் ஆயத்தப்படுத்த பானும் வேற எங்களுக்கு சரியா இருக்கும்.
தச்சலா பான் பெறாட்டில் பான் கொத்து பிறகு ரொட்டி கொத்து ஆயிரும்.
வந்து ரொட்டியை சுட்டு கொத்து ரொட்டி அது வளமையாக எல்லாரும் செய்கிற கொத்தா போயிடும். அந்த கொத்து செய்ய வேண்டியதான். பார்ப்போம் பான் வருமேன.
ஓ
நாங்கள் இப்போ செய்ய தொடங்குவோம். முதல் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இறைச்சியை வந்து பொரிச்செடுக்க போகிறோம். எங்களுக்கு அடுப்பெரிய வலிக்கிட்டுது. நாங்கள் இந்த தாச்சிக்கெல்லாம் இறைச்சி பொரிக்க போகிறோம். அடுப்பில் வைப்போம். அதோட இறைச்சிக்கு வந்து உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி போட்டு தான் பொரிக்க போகிறோம். நாங்கள் இறைச்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதோட தேவையான அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்வோம். இப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடணும். எங்களுக்கு அந்த உப்பு மஞ்சளும் இந்த இறைச்சியில் வந்து நல்லா ஊறணும். கொஞ்ச நேரம் நாங்கள் பிரட்டி வச்சு போட்டு பொரிச்சாலே சரியாயிரும். எங்களுக்கு வந்து உப்பு மஞ்சளும் நல்லா சேர்ந்துட்டுது. அதோட பார்த்திங்கன்னா சட்டி நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் வந்து இப்போ தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும் எங்களுக்கு.
ஓ இங்கே பாருங்க தம்பி, அந்த முந்தி சின்னல்ல நாங்கள் இப்படி செய்து கையில் வச்சு இப்படி இப்படி சுற்றி விளையாடுவோமல்லோ, டிக்கி டிக்கண்டு சத்தம் கேட்கும்.
யார் தம்பி செய்து வந்தது?
அது செய்து வச்சுக்கிறேன். தம்பிக்கு விருப்பமா இது?
அப்பா தான் செய்து கொடுத்தேன்.
இதெல்லாம் அந்த பழைய நினைவுகள் மறக்கவே இல்லாத. என்ன
முந்தைய விளையாட்டு பொருள் என்ன எங்களுக்கு இதுதானே. ஏன்னு
இதுதானோ நல்லா இருக்கா ஐயா சுத்த?
அதோட சத்தம் கொண்டு வரும். அதில் சுத்தங்க ஐயா.
ஓ டிக்கி டிக்கன்னு அந்த ஈக்கிலும் ஈக்கிலும் தெண்டு பட ஒரு சத்தம் வரும்.
இந்த சுத்துங்க சத்தம், டிக் டிக்குன்னு ஒரு சத்தம் வரும். எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பிரட்டி வச்சிருக்கிற இறைச்சியை போடுவோம். தள்ளி இல்லைங்க பெண்ணு
அம்மா
பிறகு சொல்கிறேன் இல்லை, நான் பறந்துட்டு வேண்டு.
எங்களுக்கு இறைச்சி வந்து நல்லா பொரிய எடுக்கும். இறைச்சி எங்களுக்கு பொரிஞ்சோன்னு இருக்குது. நாங்கள் இப்போ மிளகறி எல்லாம் வெங்காயம் இந்த கேரட் எல்லாம் தோலெல்லாம் நீக்கி நல்ல வடிவாக கழுவி எடுக்க போகிறோம். நாங்கள் தோலெல்லாம் நீக்கின மிளகறியெல்லாம் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். கழுவி எடுத்த மிளகறி எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்செடுப்போம். நாங்கள் பான் கொத்துக்கு வந்து நல்ல மெல்லிசாக மிளகறியல் அரிஞ்சா சரி. கேரட்டை வந்து இப்படி ஸ்க்ரேப்பரில் நாங்கள் சீவி போட்டு விடலாம். நாங்கள் வந்து மிளகறி எல்லாம் பான் கொத்துக்கு அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் முட்டையை உடைச்செடுப்போம். நாங்கள் பான் கொத்து செய்ய தொடங்க போகிறோம். பார்த்தா நாங்கள் இந்த அளவிலெல்லாம் பார்த்து கொண்டிருக்கே பான் வந்துட்டு தானே, அதை விட சுட சுட பான் வந்துட்டுது.
ஓ
நாங்கள் இனி கொத்து செய்ய தொடங்குவோம். நாங்கள் இந்த தாஜிக்கெல்லாம் கொத்து செய்ய தொடங்க போகிறோம். அடுப்பில் வைப்போம். தாஜி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த மிளகறி அவ்வளோத்தையும் நாங்கள் தாளிக்க போகிறோம். எண்ணெய் எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயமும் கறி மிளகாயும் தான் முதல் வதங்க விட போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ லீக்ஸ் கேரட் எல்லாம் வேகமாக வதங்கிடும். இப்போ வெங்காயமும் கறி மிளகாயும் வதங்குறது எங்களுக்கு நேரம் செல்லும். அதை முதல் போடுவோம். இப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டுக்கும். எங்களுக்கு வெங்காயமும் கறி மிளகாயும் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போடுவோம். இப்படியே பிரட்டி விடுவோம். இப்போ தக்காளி பழம் போட்ட உடனே உங்களுக்கு ஒரு தனித்தன்மையாக இருக்கும்.
அப்புறம் பானை போட்ட பிறகு தண்ணி எல்லாம் பானை இழுத்துரும்.
அப்படி இழுத்துடும். இல்லை கொஞ்சம் தக்காளி பழம் போட்டு வதக்கவே கொஞ்சம் தண்ணித்தன்மையாக இருக்கும். ஆனால் அந்த ஈரப்பதம் எங்களுக்கு வேணுமென்றதுக்காக தான் நாங்கள் தக்காளி பழம் போட்டு நாங்கள் விரும்பினா நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் குழம்பு கூட விட்டு கொத்து செய்யலாம், கொத்துக்கு சேர்த்து கொள்ளலாம்.
ம்.
ஆனால் தக்காளி பழம் போட்டால் பெரிய அளவில் தேவையில்லை எங்களுக்கு குழம்பு. ஒரு புளிப்பு சுவையும் இருக்கும் எங்களுக்கு. அதோட நல்லா தக்காளி பழமும் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் அடுத்ததாக வந்து லீக்ஸை போடுவோம்.
அதோட பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற கேரட். இப்போ நல்லா வடிவாக பிரட்டி விடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறி கலவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். நாங்கள் இறைச்சிக்கு போட்டு பொரிச்சிருக்கிறோம். இதுக்கு அளவாக உப்பு போடுவோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
நல்ல வாசம் வருது.
இந்த கருவேப்பிலை ரொம்ப வந்து கடைசியாக போட்டது. முதலே போட்டால் எங்களுக்கு அந்த வாசம் அந்த எண்ணெய்க்கே கன நேரம் இருந்தால் வாசம்.
வாசம் போயிடும். என்ன
ஓ, கடைசியாக போட்டால் நல்லா. உங்களுக்கு மரக்கறிகள் எல்லாமே வதங்கி கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் கொத்துக்கு அளவான துண்டுகளாக பானை கையால் பிச்சே போட்டுக்கொள்ளலாம். இப்போ ஒவ்வொரு துண்டு துண்டாக நாங்கள் பிச்சு போடுவோம்.
புற கொத்தன்னொன்னே நீங்கள் நினைக்கிற இல்லை பெரிய தட்டுகள் எல்லாம் போட்டு கொத்துவாங்கன்னு. இப்போ கடை வழியவே தட்டில் கொத்துற இல்லை, சட்டிக்கை போட்டு தான் கொத்துதான் ஜீரோ.
பேணுஞ்சுண்டு இருக்குதானே, வேணுமெண்டா பேணுஞ்சுண்டால கொத்தி விடலாம். என்ன
ஓ
இப்படியே நாங்கள் ரெண்டாவது பானை எடுத்துருக்கிறோம். என்ன எல்லாத்தையும் பிச்சு எடுத்துக்கொள்வோம்.
ஓ மூன்றாத்தர் வேண்டி வச்சுக்கிறோம். ஆனால் ரெண்டாத்தர் தான் கொத்து செய்ய போகிறோம். என்ன
கொத்து செய்யலாம்.
கொத்து காணாண்டு சொல்கிறாங்களுக்கு பான் கொடுக்குறதுக்கு.
சட்டி பான் கொடுக்குறதுக்கு. ஆனால் பெரிய ஆக பெரிய சட்டியாக எடுத்துகிட்டு இருந்தால் செய்திருக்கலாம். என்ன
ஓ சட்டி கொஞ்சம் காணாது, அதுதான் பிரச்சனை.
நாங்கள் ஒன்று செய்யலாம். கொஞ்சம் கலவையை முதல்ல எடுத்து போட்டு அளவாக போட்டுக்கொள்ளலாம்.
ஓ அப்படி செய்யலாம். ஆனால் அந்த போட்டு பிரட்டணும் ப்ரோ, ரெண்டாந்தரம் போட்டு பிரட்டணும். என்ன
அதான் இந்த ஆக கருகல் பானுகளை நாங்கள் எடுக்காமல் விடுவோம்.
ம்
ஆனால் சில பேருக்கு இந்த ஓட்டு துண்டு விருப்பமாக இருக்கும்.
எனக்கு இதுதான் விருப்பம். இந்த பசுப்பால் இருக்குல்லோ அதோட தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
என்ன அதோட நினைச்சிட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
நான் இதை விட மாட்டேன் பசுப்பாலோட சாப்பிடுங்க.
அப்போ இருக்கட்டுக்கும். இப்படியே நாங்கள் எல்லா பானையும் பிச்சை எடுப்போம். என்ன
ஓ
இது அடுப்பு வந்து கொஞ்சம் தணலில் தான் இருக்க உடனே நல்லா எரியக்கூடாது.
ம்
பானைலாம் நாங்கள் அளவளவான துண்டுகளாக பிச்சை எடுத்துட்டோம். மரக்கறியெல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கிட்டுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் துண்டு மிளகாய், அதாவது கட்டத்தூள் வந்து ஒரு கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். கறி மிளகாயும் கூட போட்டுக்கிறபடியாக கொஞ்சமாக போட போகிறோம். உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் இதை போடாமையும் விட்டுக்கொள்ளலாம். அப்படியே நல்லா வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம்.
நல்லா வறண்டு கொண்டு வருதானே.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிற முட்டையை தான் விட போகிறோம். முட்டை எங்களுக்கு இப்படியே வறுபடணும். ஆனால் இப்போ பெரிய அளவு எண்ணெய் எண்ணெய் இல்லை, ஒரு கொஞ்சம் எண்ணெயாக தான் இருக்கு. முட்டை நாங்கள் அப்படியே விட்ட விடனே நம்ம தொடர்ந்து இப்படியே கிண்டி கொண்டு இருக்கணும். எங்களுக்கு அந்த நல்ல வறுபட்டு தான் பெறணும் முட்டை. இந்த மற்ற மிளகறி எல்லாத்தையும் இப்படி ஒதுக்கி விட்டுட்டு நாங்கள் இப்படியே கிண்டி கொண்டிருப்போம். எங்களை முட்டை நல்லா வறுபட்டு கொண்டு வந்துட்டுது. இனி நாங்கள் இந்த மிளகறிகள் எல்லாத்தோடையும் சேர்த்தே கிண்டுவோம். இந்த முட்டை போட்டு கிண்டைக்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொத்து வந்து இதே கொத்து மாதிரியே இருக்குது. என்ன
அதுதானோ.
நல்ல வாசம் அடிக்குது.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற இறைச்சியை சேர்க்க போகிறோம். இப்போ தனியாக இப்போ இறைச்சி போடாமலுக்கு நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படியே இறைச்சி போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். என்ன
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பிச்சு வச்சிருக்கிற பானை போட போகிறோம். இப்போ நல்ல வடிவாக பிரட்டி விடணும்.
கொஞ்சம் பெரிய சட்டியன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன இப்போ ரெண்டு கரண்டி எல்லாம் வச்சு ஏதோ கொத்து ரொட்டி கடை மாதிரி எல்லாம் செய்கிறீங்க.
கொத்து
இங்கே கொத்தி சத்தம் கேட்கல.
தெரியாத வேலைக்கு என்பவான்.
அதோட நாங்கள் இதுக்கு இறைச்சி குழம்பும் வச்சுக்கிறோம். என்ன அந்த எலும்பு எல்லாம் எடுத்து
இறைச்சி குழம்பு வச்சிருக்கிறேன். தேவைப்பட்டால் விடுவோம்னு வச்சுருந்தாங்களா, ஆனால் எங்களுக்கு தேவையில்லை.
இது சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமோ. இது நல்ல வடிவாக கலந்து விடவும். நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். எங்களுக்கு கொத்து வந்து ரெடி ஆயிட்டு.
சரி சாப்பிடலாமண்ணா.
ஓ, பான் கொத்து தயார்.
பார்க்க சாப்பிடணும் போல இருக்குது.
இறக்குவோம் நாங்களே என்ன.
ஓ, நீங்கள் அந்த ஒரு கொத்து கடையிலேயே செய்கிற மாதிரி அந்த கரண்டிகள் எல்லாம் தட்டுறதை பார்க்க தான் எனக்கு சிரிப்பாக கிடக்கு. இதெல்லாம் எங்கே பழகினீங்க?
நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் என்ன எப்படி இருக்கு.
ஓ, எப்படி இருக்குன்னு பான் கொத்து.
பான் கொத்து எப்படி இருக்கு என்ன.
ஓ, வெங்காயம் எல்லாம் பட்டி வச்சுக்கிறீங்க.
அதோட கொத்தண்டா வெங்காயம் இருக்கு. ரைட்.
சாப்பிடுவோம் என்ன.
ம்
இப்போ பார்த்தீங்களென்றால் கொத்தெல்லாம் செய்து எடுத்தாச்சு என்ன.
ம்
தம்பி சாப்பிட வலிக்கிட்டார். தம்பி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்க. பாட்டு தொட்ட வாயில கம்மி கொண்டிருக்கிறார்.
ம் இறைச்சி வேறு சாப்பிடு.
நாங்கள் சாப்பிடுவோம் என்ன. நல்ல சுவையாக இருக்குமே.
உரைப்பெல்லாம் அளவாக இருக்கு என்ன.
ம்,
உரைப்பு கூட தேவைன்னு சொல்லி சொன்னால்
சின்ன ஆள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க தம்பி,
கூட தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கூடவே போட்டுக்கொள்ளலாம் என்ன. அதை விட இதுக்கு நீங்கள் வேணுமென்னு சொல்லி சொன்னால் குழம்பு சேர்த்து கொள்ளலாம்.
வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்குண்ணா.
ம்
இப்படி செய்து சாப்பிட்டால் ஒரு ஆளுக்கு 2 ராத்திரி பான் மணும் போகிற அளவுக்கு.
சூரியன் மறைஞ்சிட்டு,
ம்
என்னய்யா சூரியன் மறைஞ்சிட்டா?
சூரியன் மறைஞ்சிட்டு.
ஓ, மறையில தெரியுது, சூரியன் மறைஞ்சிட்டான்.
இதுலேருந்து பார்க்க குளக்கட்டில் கீழே மறைஞ்சுன்னு போகிறா தெரியுது. அதை தான் சொல்கிறேன் நான்.
இந்த பச்சை கலர்ல கிடக்குது.
ம், சாப்பிடுங்க
பச்சை கலராக இருக்கும்.
சாப்பிடுங்க ஐயா.
உண்மையாக நல்ல ஒரு சுவையாக இருக்கு.
ம், இது பானண்டு தெரியாட்டி இதுக்கு ஒரு புதுசாக ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கலாம். அப்படி நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குன்னு வித்தியாசமாயும் இருக்கு.
நல்லா இருக்கு. ம்
நீங்களும் வந்து செய்து பாருங்க வீட்டு ஏன்னா.
பானை வாங்கி நாங்கள் தனியாக சும்மா செய்கிறதுன்னு பார்க்க தனி மிரக்கறியை வச்சு கொண்டே செய்து கொள்ளலாம்.
ம், செய்திக்கலாம்.
இதுக்கு வீட்டில் இருக்கிற மிரக்கறியை கொண்டு இதை நாங்கள் செய்து கொள்ளலாம்.
மற்ற அந்த சின்னாக்கள் எல்லாம் விரும்பி கொத்தண்டு கேட்டால் இதை செய்து கொடுக்கலாம்.
ம்
இப்போ கொத்து பேக்கெட்டுகள் எல்லாம் வருதான் கடையில், அதுகள் எல்லாத்தையும் விட இது ஆரோக்கியம், அதுகளை விட இது ஆரோக்கியம்னு சொல்லணும்.
வருது. ஓ
அது ஏதோ ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம கொத்து போடுறது. அது நாங்கள் உண்மையாக இது வரைக்கும் கொத்து போட்டது இல்லை.
நாளைக்கு நான் கொத்து கேட்பேன்.
ம்
நாளைக்கு கொத்து கேட்பேன்.
நாளைக்கோ? ம் நாளைக்கு செய்யலாம்.
நாளைக்கு கொத்து வேணுமா?
இன்றைக்கு இவ்வளோ சாப்பிடுங்க, நாளைக்கு செய்திடலாம்.
ம்
ம் உண்மையிலுமே அருமையான ஒரு சாப்பாடு தானே.
ம், நல்லா இருக்குது.
ம்
நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஏனென்றால் இது வந்து பொதுவாக வந்து வீட்லேயே இலவாக செய்யலாம் என்ன,
மற்ற இலவாக கிடைக்கக்கூடிய பொருள் தான்.
கிடைக்கக்கூடிய பொருட்கள்.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
முடிஞ்சு கொள்வோமா?
அப்போ நாங்கள் இந்த வீடியோ இன்றைக்கு முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.